இது ரெட்மியோட latest Note phone Redmi Note 15 Pro Plus. Note series launch ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் நிறைய இவால்வ் ஆயிருக்கு. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் கம்மி ப்ரைஸ்க்கு எடுத்துகிட்டு வர முடியுமோ அதை தான் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பர்ஃபார்மன்ஸ், பட் ஃபோக்கஸ் வந்து cameras, design, durability, overall day to day experience அப்படிங்கிறதுக்கு மாற்றிருக்காங்க. இப்போ இந்த Note 15 Pro Plusல அந்த ஓரளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் ஓவராகவே புஷ் பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் இது 14 Pro Plusலேருந்து ஒரு ஃபுல் அப்கிரேட் மாதிரியே தெரில, நிறைய விதத்தில் ஒரு சைட் கிரேட்னு சொல்லலாம். அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C4ETech Tamil. Video பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே இருக்க thumbs up button, subscribe, bell icons இதெல்லாம் ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோக்கு போவோம். ஓகே, முதல்ல அன்பாக்சிங்லேருந்து ஆரம்பிப்போம். இதுதான் Redmi Note 15 Pro Plusஓட box. Base model இன்னமும் 12/256 தான், போன தடவை மாதிரியே. ஓப்பன் பண்ண உடனே முதல்ல இந்த ஒயிட் இன்சர்ட் இருக்குது. இதில் செமிஜெக்டர் டூல், யூஸ்வலான லீஃப்லெட்ஸ், அப்புறம் ஒரு ஒபேக் சாஃப்ட் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டாண்டர்டான விஷயம் தான். இப்போ அடுத்து ஃபோனுக்கு வருவோம். நான் வாங்கினது ப்ளூ வேரியன்ட், பட் இந்த தடவை பர்பிள், பிளாக், ஒயிட் இன்னும் 3 கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதை பிக்கப் பண்ண உடனே நான் நோட்டீஸ் பண்ண முதல் விஷயம், வித் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி பட்டுச்சு. ஆக்சுவலாக பார்க்கல இந்த தடவை ஸ்க்ரீன் சைஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே 4 சைட்ஸ்லையுமே ஸ்க்ரீன் கர்வ் ஆகுது. இது எல்லாத்துக்கும் வருவோம். இப்போதைக்கு பாக்ஸில் வேறு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு USB Type A to Type C cable, orange ஆக்சன்ஸோட, அப்புறம் 90 வாட் ஹைப்பர் சார்ஜ் அடாப்டர் போன தடவை மாதிரியே. இந்த தடவை என்ன மாறி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, Note 15 Pro Plusல இப்போ 7000 milliamp hour silicon carbon battery கொடுக்குறாங்க. ஸோ அதனால சார்ஜிங் ஸ்பீட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் ஸ்டில் இந்த நம்பர்ஸ்க்கு நம்ம குறை சொல்ல முடியாது. ஒரு 13% பேட்டரி கெப்பாசிட்டி இன்க்ரீஸ், வெயிட் எதுவுமே ஆட் பண்ணாமல் பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் திக்னஸை இந்த தடவை கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ பேட்டரி பற்றி இங்கே குறை எதுவும் இல்லை. ஆனால் இப்போ ஸ்டார்டிங்கில் இந்த ஃபோன் ஒரு சைட் கிரேட் மாதிரி இருக்குன்னு சொன்னான்ல, அது காரணம் என்னென்னா இந்த மாதிரி ஒரு ஒரு அப்கிரேடும் வரையில் ஏதாவது ட்ரேட் ஆஃப்ஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பேட்டரி கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ஸ்க்ரீன் சைஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் ஃப்ரேம் மெட்டல் கிடையாது, பேக் கிளாஸ் கிடையாது. இந்த தடவை back fibre glass, frame plastic use பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த பேக்கும் சரி டிஸ்பிளேயும் சரி கர்வ் ஆகிறதுனால இருக்கிறதோட இன்னும் ஸ்லிம்மான ஃபீல் இருக்குது ஃபோனை கையில் பிடிக்கல, அது நல்ல விஷயம் தான். ஆனால் 14 Pro Plusல இருந்த அந்த ப்ரீமியம் ஃபீலிங் இல்லை. இப்போ இந்த ஃபோனை யூஸ் பண்ணல நான் நோட்டீஸ் பண்ண இன்னொரு விஷயம், அந்த ஸ்க்ரீன் பெருசானதுனால வித் கிட்டத்தட்ட 4 மில்லிமீட்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது ரொம்பவே நோட்டிசபிளாக இருக்குது. இப்போ என்னோட கை பெருசு தான், இப்போ என்னால் கூட இதை பெருசாக ஒரு கையில் யூஸ் பண்ண முடியல. இப்போ ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா இன்னும் NFC, IR blaster include பண்ணியிருக்காங்க. IP rating இந்த தடவை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, IP69K. ரெட்மியை பொறுத்த வரைக்கும் Note 15 Pro Plus 2 metre டெப்த்தில் 24 மணி நேரம் வரைக்கும் இமர்ஸ் பண்ணலாம். ஸோ டியூரபிலிட்டி இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இப்போ இந்த Note 15 Pro Plus தான் முதல் ஃபோன் snapdragon 7s Gen 4ஓட launch ஆயிருக்கிறது. அதனால பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா அப்படிலாம் எதுவும் கிடையாது. ஏன்னா இங்கே பெர்ஃபார்மன்ஸ் லைட்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ஆனால் ரொம்ப லைட்டாக. இப்போ 14 Pro Plusல இருந்த 7s Gen 3யோட கம்பேர் பண்ணிங்கன்னா இங்கே கோர்ஸ் அதே தான், கோர் ஸ்பிளிட் அப் அதே தான், GPU கூட அதே தான். அப்போ என்னையா வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ரைம் கோர் 200 மெகாஹெர்ட்ஸ் அதிகமாக இருக்குது, GPUவில் ஒரு 7% பெர்ஃபார்மன்ஸ் பம்ப் இருக்குது. ஸோ பெரிய பெர்ஃபார்மன்ஸ் டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹெட்ரூம் இருக்குது. இங்கே நல்ல விஷயம் என்னென்னா இது ரொம்பவே ஒரு எஃபிஷியன்ட்டான சிப். ஸோ 20 நிமிஷம் ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் ரன் பண்ணதுக்கப்புறம் கூட ஃபோன் ரொம்ப கூலாக இருந்தது. 40 டிகிரி தாண்டவே இல்லை, த்ராட்லிங்கும் எதுவும் இல்லை. ஸோ பெர்ஃபார்மன்ஸ் கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது, ரொம்ப எஃபிஷியண்ட்டாக ரன் ஆகுது. இப்போ கேமிங்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக எல்லா கேம்ஸும் ரன் பண்ண முடியும். ஓரளவுக்கு நீங்கள் கிராஃபிக் செட்டிங்ஸ் காம்ப்ரமைஸ் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே கூட ரன் பண்ண முடியும். எர்கனாமிக்ஸ்னு வரையில் இந்த ஃபோன் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு கேம்ஸ் விளையாடுறதுக்கு. இங்கே தான் அந்த எக்ஸ்ட்ரா வித் ஒரு பாசிட்டிவாக இருந்தது. இப்போ டிஸ்பிளே இந்த ஃபோனில் ஒரு ஸ்டாண்ட் அவுட் அப்கிரேட். இன்னமும் 1.5K resolution, OLED, 120 Hz. But இப்போ ஸ்க்ரீன் சைஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, 6.83 இன்ச்சஸ். பிரைட்னஸும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. லோ லைட் கண்டிஷன்ஸில் 80 நிட்ஸ் கீழே போகையில் 3840 Hz high frequency PWM dimming இருக்குது, 1920 ஹெர்ட்ஸ்க்கு பதிலாக. இப்போ இந்த டிஸ்பிளேல ஒரு ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்குது நோட் பண்ணுறதுக்கு. நம்பர் 1, 14 Pro Plusல Corning Gorilla Glass Victus 2 கொடுத்துருந்தாங்க. இப்போ அதுக்கு பதிலாக ஷாமியோட சொந்த டிராகன் கிறிஸ்டல் கிளாஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. சரி, அது அப்கிரேடா டவுன் கிரேடா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஷாமியோட கிறிஸ்டல் ஷீல்ட் கிளாஸ் மேலே நீங்கள் எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கீங்கிறத பேஸ் பண்ணி தான், நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்கிறத பொறுத்து தான் அது அப்கிரேடா டவுன் கிரேடாங்கிறது. ஸோ இப்போதைக்கு அதை சைட் கிரேட்னு வச்சுப்போம். ஸோ இங்கே ஆக்சுவலாக என்ன பாதர் பண்ண விஷயம் என்னென்னா 4 சைஸும் டிஸ்பிளே கர்வ் ஆயிருக்கு. இப்போ பர்சனலாக எனக்கு கர்வ்ஸ் ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனை எட்ஜ்லேருந்து ஸ்வைப் பண்ணையில் இன்னும் ஸ்மூத்தாக ஒரு நேச்சுரல் ஃபீல் கிடைக்கும். ஸோ நார்மலான விஷயங்கள் பண்ணையில் கூட கொஞ்சம் நல்லா இருக்கும். ப்ளஸ் நிறைய பேர் அந்த ரிஃப்ளெக்ஷன்ஸ் டிஸ்ட்ராக்டிங்காக பார்ப்பாங்க, என்ன அது பெருசாக பாதர் பண்ணது கிடையாது. ஆனால் ரெட்மி இந்த ஃபோனை யாருக்காக நாங்கள் கேட்டர் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க தெரியுமா, அங்கே தான் எனக்கு இடிக்குது. ஏன்னா அவங்க சொல்கிறது கொஞ்சம் ஓல்டர் யூசர்ஸ், ஒரு சிம்பிளான ரிலையபிளான எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், ஹை லெவல் பர்ஃபார்மன்ஸ் தேவையில்லை, இப்போ ஹைப்பர் ஓஎஸோட சில ஃபீச்சர்ஸ், அந்த கிளாரிட்டி மோட் அதெல்லாம் முக்கியம் அப்படின்னு பார்க்குறவங்க, ஒரு சில ஸ்டட்டர்ஸ் இருந்தால் பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கிற அந்த டெமோகிராஃபிக்கு தான் நாங்கள் கேட்டர் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கையில் ஒரு ஃப்ளாட் டிஸ்பிளே இன்னும் பெட்டராக இருந்திருக்காதா? ஈஸியாக டெம்பர்ட் கிளாஸ் கிடைக்கும், கொஞ்சம் பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்கும், டிவைஸ் ப்ரொடெக்டடாக இருக்குங்கிறதுக்கு. இங்கே ஒரு ஃப்ளாட் பேனல் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் ப்ராக்டிக்கலாக இருந்திருக்கும் டே டு டே யூஸ்க்கு. ஸோ எனக்கு பர்சனலாக கர்வ் டிஸ்பிளேஸ் பிடிச்சிருந்தாலும் இங்கே அவங்க சொல்கிற அந்த டார்கெட் ஆடியன்ஸ்க்கு இது ஒரு நெகட்டிவ் மாதிரி எனக்கு பட்டுச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ இந்த டிஸ்பிளே கூட தரமான ஸ்டெரியோ ஸ்பீக்கர்ஸ் பேர் பண்ணியிருக்காங்க. இப்போ 100% வால்யூம்லேயே நல்லா இருக்குது. பட் ரெட்மி இப்போ அதை தாண்டி கூட புஷ் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 400%ல் ரன் பண்ணையில் 4 மடங்குலாம் பெட்டராக இருக்காது, பட் கொஞ்சம் லவுட்னஸ் அதிகமாக இருக்குது, கிளாரிட்டி அடி வாங்கும். இன்ஃபேக்ட் நான் ரீசெண்ட் டைம்ஸில் டெஸ்ட் பண்ண ஃபோன்ஸ்லேயே இதுதான் இருக்கிறதுலே லவுடாக இருக்குன்னு சொல்லலாம். இப்போ கேமராஸ்னு வரையில் பெருசாக எதுவும் மாறல. போன தடவை உள்ள ஏறக்குறைய அதே ட்ரிபிள் கேமரா செட்டப் தான். பட் அதை ஒரு பெரிய நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. ஏன்னா ப்ரைமரி இன்னமும் அதே 50 மெகா பிக்சல் லைட் ஃபியூஷன் 800 Xiaomi ஃப்ளாக்ஷிப்ஸில் பார்த்த சென்சர், இது கூட ஒரு f1.6 lens OIS பேர் பண்ணியிருக்காங்க. சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணுது. லோ லைட்டில் கூட ஹைலைட்ஸ் கண்ட்ரோல்டாக இருக்குது, ஷேடோஸில் டீட்டெயில் ரீடைன் ஆகுது, எதுவுமே ப்ளோன் அவுட்டாக இல்லை.
Redmi Note series கேமராஸ்னு வரையில் கடைசி சில வருஷத்தில் ரொம்பவே இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இது கூட ஒரு 50 மெகா பிக்சல் 2.5x டெலிஃபோட்டோவும் 8 மெகா பிக்சல் அல்ட்ரா வைடும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க போன தடவை மாதிரியே. ஸோ கொஞ்சம் வேர்சடைலான கேமரா செட்டப்னு சொல்லலாம். செல்ஃபி கேமராவை மாற்றிருக்காங்க. இப்போ ஒரு 32 மெகா பிக்சல் சென்சர். இது டீசெண்டாக பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. பெருசாக வேறு லெவல்னு சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை. ஓகே, செல்ஃபி வீடியோ இன்னமும் 1080 60ல் டாப் அவுட் ஆகுது. இது பெருசாக சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லை. மெயின் கேமரா பார்க்கையில் 4K 30 FPS max. ஆனால் வீடியோ ரொம்ப ஆவரேஜாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் ஃபோக்கஸ் ஹண்டிங், EAS jitter நம்ம போன ஜென்ரேஷனில் பார்த்தா அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இப்போ ஃபைனலாக Redmi Note 15 Pro Plusல உங்களுக்கு என்ன கிடைக்குது? பாசிட்டிவ்ஸ்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய, கொஞ்சம் பெட்டரான டிஸ்பிளே, இம்ப்ரூவ்ட் ஸ்பீக்கர்ஸ், பெட்டரான டியூரபிலிட்டி, ஒரு சின்ன Performance பம்ப், அப்புறம் 13% ஹையர் கெப்பாசிட்டி பேட்டரி. நெகட்டிவ்ஸ்னு பார்க்கையில கொஞ்சம் எர்கனாமிக்ஸ் அடி வாங்குது. அந்த premium feel glass back metal frame அது இல்லை. ஸோ இது ஒரு மிட் சைக்கிள் ரெஃப்ரெஷ் மாதிரி இருக்க, ஒரு டோட்டல் புது ஜென்ரேஷன் ஃபோன் மாதிரி இல்லை. பட் எனக்கு அது ஒரு பெரிய நெகட்டிவாக தெரியாதது காரணம், இப்போ அட்லீஸ்ட் சைனாவில் ப்ரைஸை ரெட்மி மாற்றவே இல்லை. இப்போ Redmi Note 14 Pro Plus என்ன ப்ரைஸுக்கு லான்ச் ஆச்சோ எக்ஸாக்டாக ஒரு ஒரு ஸ்கியூவும் அதே ப்ரைஸ்க்கு தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் அந்த டாப் ஸ்கியூவில் இப்போ சேட்டலைட் மெசேஜிங் கூட கொடுக்குறாங்க, அங்கே கூட ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணல. ஸோ பேசிக்காக லான்ச் ஆகி 6 மாதத்தில் அதே ரேட்டுக்கு கொஞ்சம் பெட்டரான ஸ்பெக்ஸ், பெட்டரான ஃபோன் ஆஃபர் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா எனக்கு அதில் பெருசாக தப்பு தரல. அட்லீஸ்ட் நான் அதை அப்படி தான் பார்க்குறேன். 15 Pro Plus ஒரு சாலிடான கேப்பபிளான ஃபோன், பெருசாக புது ஃபீச்சர்ஸ்னு எதுவும் இல்லை. ஸோ ஏற்கனவே 14 Pro Plus வாங்கலாமான்னு யோசிச்சுன்னு இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல சாய்ஸாக தான் இருக்கும். அட்லீஸ்ட் அதான் என்னோட கருத்து. இந்த Redmi Note 15 Pro Plus பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரியா சைனீஸ் ரேட்டை சொல்லிட்டு இந்தியாவில் என்ன ரேட் இருக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் எப்போ லான்ச் ஆகும்னு தெரியாது. லான்ச் ஆச்சுன்னா சைனாவில் யூஸ்வலாக ப்ரைஸ் மாற்றலைன்னா இந்தியாலையும் மாற்றாமல் போன தடவை உள்ள அதே ப்ரைஸ்க்கு தான் லான்ச் பண்ணுவாங்க. ஸோ 14 Pro Plusஓட அந்த 27, 20, 28,000 ரூபாய்க்கு அது லான்ச் ஆச்சு, அதே ப்ரைஸ்க்கு தான் இதுவும் வரும்னு எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த ப்ரைஸ்க்கு வந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஃபோனை வாங்குவீங்களா, ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா, வேறு யாருக்காவது? என்ன நினைக்கிறீங்க இந்த ஃபோனை பற்றி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பாயிண்ட் வரைக்கும் வீடியோ பார்த்துட்டிங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க thumbs up button, subscribe, bell icons இதெல்லாம் ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.